இப்போ 2019லேருந்து தயாநிதி மாறன் வந்துட்டு இங்கே எம்பியாக இதுவாக இருக்கார். இத்தனை வருஷத்தில் அடுத்த எலெக்ஷனே வந்துடுச்சு. இப்போது இந்த தொகுதிக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு இப்போ வரைக்கும்?
ஐயா அவர்களே, நான் இந்த தொகுதியாக இருக்கலாம். என் வீடு வந்து வால்டாஸ் ரோடு.
இதற்கு இது பதில் இல்லையே.
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் எல்பிஎன் கேட்டு. நெக்ஸ்ட்.
இந்த தொகுதிக்காக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு
அவர் என்ன செய்தாருன்னு யார் மக்களை தான் கேட்கணும்.
அதான் நான் உங்ககிட்ட கேட்குறோம்.
நான் மக்களை ஒருத்தன் கிடையாது, நான் டிஎம்காரன்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
இந்த பாரு குறை சொல்லுவேன், யார் மு க ஸ்டாலினே குறை சொல்லுவேன். I don't care, I don't care,
I don't care, I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அதை பற்றி கவலை பண்ண அவசியம் இல்லை. கையை பாருங்க, நீங்கள் 2 இட்லி வாங்கி தான் சாப்பிட்ற நிலைமை தான் இருக்கிறேன்.
அவன் கட்சிக்காரங்களா சோத்துக்கு எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு.
சோத்துக்காக அடிச்சுக்கிறது அந்த கட்சிக்காரங்க இல்ல மாமா, நம்ம கட்சிக்காரங்க.
கட்சிக்காரனது வேற, என் சொந்த மண்டம் கட்டி வச்சுக்கிறேன் அது வேற. என் பேர் நானும் மு க ஸ்டாலின் ஒன்றா ஜெயிலில் இருந்தால் அது வேற.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
என் பேர் நானும் மு க ஸ்டாலின் ஒன்றா ஜெயிலில் இருந்தால் அது வேற. அது ஒரு காலத்தில் 35 வருஷம் முன்னாடி நானும் மு க ஸ்டாலின் பக்கத்து பக்கத்து உட்காந்து ஜெயிலில் உட்காந்துருந்தோம், பேசி கொண்டிருப்போம்.
தல்றா தல்றா முதல்ல.
மரியாதையே கிடையாது, வா போதான் பேசுவேன்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரம்.
சிறைச்சாலை செல்வோம். இந்த கலெக்டர் ஆஃபீஸில் போகும்போது அரெஸ்ட் பண்ணுறாங்க காவல்துறை அதிகாரிகள். ஆனால் ஐடிசியில் பேருந்து வராது, பேருந்து வராது. ஒரு மு க ஸ்டாலின் ஒன்றா பேசுவார் மைக்கில், காவல்துறை அதிகாரிகளே எங்களை கைது செய்து விட்டீர்கள், எங்களை அழைத்து செல்ல பேருந்து வருமா வராதா?
அப்பா இங்க நிக்காத, பா.
நான் என்ன செய்வேன்? அப்ப முகத்தை வாஷ், ஹலோ கேமரா ஷூட் பண்ணு. நான் என்ன செய்வேன்? ஸ்டாலின் எதிரிலே கேட்பேன். ஸ்டாலின் மேம் நிற்பார், வேன் மீது நின்று மைப்பேன். காவல்துறை அதிகாரிகள் எனக்கு கைது பெட்டீர்கள், அழைத்து செல்ல பேருந்து வருமா வராதா? நான் சொல்லுவேன், நோ, தடை மீறி வா, சிறைச்சாலை செல்வோம்.
கொய்யால நீ என் கையால தான்டா மர்றா போற.
மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை, நம்மை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இல்லை வீட்டில் போலீஸ்காரனை பார்த்து பயப்படுறியா அப்படின்னு கேட்பேன். கேட்டோன்னா அமைதி அமைதின்னு. அது ஒரு காலம். அப்புறம் நெக்ஸ்ட்டு
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நம்மளுக்கு 5 யார்கிட்டையும் வாங்க மாட்டேன், 5 பைசாவோட வாங்க மாட்டேன். இப்போ பேட்டி முடிஞ்சாவோட சரி, ஐயா 4 இட்லி வாங்கி கொடுங்க ஐயா, உங்களை கேட்பேன். ஓப்பனா அப்படியே டெக்லேட் பண்ணுங்க, டெக்லேட்டாக டெலிவரியாக பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பசியத்தையும் கேட்டுருவேன். கட்சிக்காரங்கிட்ட போய் மண்டிட மாட்டேன். மண்டிடாத மானம். கலைஞர் சொன்ன வார்த்தை மண்டியோட.
விலை போகாத சோரம், விலையும் போகக்கூடாது. இருந்தால் சாப்பிடுவோம், இல்லையா பட்டினம் கிடப்போம். இதான் என் கொள்கை. நெக்ஸ்ட்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இந்த செல்லமுத்து திமுக மன்றத்தை உருவாக்கினேன். பல முறை மனைவியை விட்டு பிள்ளைகளை விட்டு சிறைச்சாலை சென்றேன். ஆனாலும் முதல்வர் இப்போது முதல்வர், அப்போது அல்ல. அவரோடு சிறைச்சாலை ஒன்றாக இருந்தவன் நான். இன்றைக்கும் ஏழை ஏழையாகத்தான் இருக்கிறான். இதுவரை ஒரு சின்ன பொறுப்பு கூட ஒரு செயற்குழு உறுப்பினர் வர முடியல. நீ மேல்ட்டு வயசு ஆகி போச்சு, 65 வயசு ஆக போகுது. நீ மேல்ட்டு என்னத்த நான் கொடுத்து என்னத்த கீக்க போகிறேன் சொல்றது தப்பு இல்லை. இது இடத்துல சட்டை கீச்சு தரணும் மு க ஸ்டாலின். இது இடத்துல
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Edappadi Palaniswami முதலமைச்சர் ஆகும்போது சட்டசபையில் காமிச்சார். என்னத்தை காமிச்சார்? பான் பராக. அது பான் பராக நான் போகிறேன்னே அதை பாயில் வச்சுக்கிறேன். இது கண்டுக்கூடாது. பான் பராக அன்சு காமிச்சாரு. வெளியே தத்தினா பாரு, அச்சு அச்சு தத்தான் பண்ணி ஓடாந்தாருல்ல, பண்ணி கீச்சு வந்து காமிச்சார்ல, அங்கே உழைப்பாச நின்னார்ல, உட்காந்தாரு. அதுக்கப்புறம் எவ்வளோ இது ஐயா எல்லாம் சொல்லியே போகல. என்ன கட்சி விட்டு நம்ம வாய் மாறுது. கட்சி உன்னிக்கு I am very welcome. I don't care.
I don't care, I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.